கரூரில் தவெக பரப்புரை கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் பலியான சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கரூர் மாவட்டத்தில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி நடந்த தவெக தலைவர் விஜய் பரப்புரை கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்திய சென்னை உயர்நீதிமன்றம் காவல்துறை அதிகாரி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழு அமைத்து உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தவெக தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் எதிர் மனுதாரராக சேர்க்கப்படாத தவெக தலைவர் விஜய் பற்றி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வெளியிட்ட கருத்துக்களையும் நீக்க கோரி தவெக சார்பில் வலியுறுத்தப்பட்டது. இந்த மனு நீதிபதிகள் ஜே ஜே மகேஸ்வரி, அஞ்சாரியா அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. மனுவை விசாரித்த நீதிபதிகள் தவெக தரப்பு வாதங்களை ஏற்று சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டனர். இதோடு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜஸ் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட கண்காணிப்பு குழுவையும் அமைத்து உத்தரவு பிறப்பித்தனர். இந்த கண்காணிப்பு குழுவில் தமிழ்நாட்டு பிரிவை சேர்ந்த 2 IPS அதிகாரிகள் இடம்பெற வேண்டும் என்றும், ஆனால் அவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது என்றும் நீதிபதிகள் குறிப்பிட்டுள்ளனர். விசாரணை அறிக்கையை ஒவ்வொரு மாதமும் தாக்கல் செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மக்களின் அடிப்படை உரிமைகள் சார்ந்த விவகாரமாக இதை கருதுவதாகவும், நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை மக்களின் உரிமை என்றும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். மேலும் SITக்கு உத்தரவிட்டது குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் விளக்கமளிக்க நீதிபதிகள் உத்தரவிட்டனர். பதில் மனுவை ஏற்க 8 வார காலத்திற்குள் தாக்கல் செய்யவும் அவகாசம் வழங்கியுள்ள நீதிபதிகள் இது இடைக்கால உத்தரவு மட்டுமே என்றும் தெளிவுபடுத்தியுள்ளனர்.